என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee_rathinam. Pongal திருநாளின் மூன்றாம் நாள் இன்னைக்கு. முதல் நாள் போகி. பழையதெல்லாம் எரிக்க வேண்டியது, பழையன கழிதலும் புதியன புகுதலும். இந்த திமுக மாதிரி அருத பழச எல்லாத்தையுமே எரிச்சு தூக்கி குப்பையில போட வேண்டிய ஒரு சபதம் இருக்கக்கூடிய நாள் முதல் நாள் பண்டிகை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. இரண்டாம் நாள் சூரியனுக்கு நாம நன்றி சொல்றோம். அதாவது உழவுக்கு உதவக்கூடிய சூரியனுக்கு. இந்த உதய சூரியன் இருக்க, இந்த இழவுக்கு மட்டுமே துணை போற உதய சூரியன் திமுகவோட சின்னம், அதுக்கு இல்லை, உழவுக்கு மட்டுமே. உழவுக்காக, இந்த பயிர் விளைச்சலுக்காக சூரியன் ஸ்டார்ச் தயாரிச்சு கொடுக்கல, அதுக்காக நன்றி சொல்லக்கூடியது. இன்னைக்கு மூன்றாம் நாள் மாட்டு பொங்கல். நம்ம வன்மத்தை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நல்ல கதை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நாம வழக்கம் போல வன்மத்துக்குள்ள போவோம். இந்த மாட்டு பொங்கலுக்கான ஒரு கிராமிய கதை. ஒரு உழவன் மாட்டை ஏர்ல பூட்டி நிலத்தை உழுதுகிட்டு இருந்திருக்கான். மாட்டுக்கு டயர்டாகக்கூடாது, நமக்கும் டயர்டாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாட்டுக்கிட்ட அவன் பாட்டுக்கா பேசிக்கிட்டே உழுதுகிட்டு இருக்கான். அப்ப அந்த மாட்டுக்கிட்ட சொன்னுச்சான், மாடு வந்து சொன்னுச்சான், என்னை இப்படி போட்டு பாடுபடுத்துறியே, ஏன் இப்படி பண்ற அப்படின்னுச்சான். இல்லப்பா, நான் உன்னை படாத பாடெல்லாம் படுத்தல, வரக்கூடிய விளைச்சல்ல உனக்கும் நான் பங்கு தருவேன், நான் மட்டுமே எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட போறதில்ல அப்படின்னா. என்ன பங்கு தருவேன் அப்படின்னா, ஏர்ல உன்னதான் முன்னாடி கட்டியிருக்கேன், நீ தான் முன்னாடி போற, நான் பின்னாடி தான் வந்துகிட்டு இருக்கேன், அதனால விளைச்சல்ல எது முன்னாடி வருதோ அது உனக்கு, பின்னாடி வர்றது எனக்கு அப்படின்னா. நெல் வளர்ந்துருக்கு. எடுத்த உடனே பாத்தீங்கன்னா கதிர் தான் அப்படியே வெளியில வந்து செடியா முளைச்சி அதன் பிறகு நெல்மணி வந்திருக்கு. முதல்ல வந்தது அந்த கதிர், அதோட வைக்கல். முன்னாடி வந்தது வைக்கல் தான், அதனால வைக்கலை நீ வச்சுக்க, பின்னாடி வந்த நெல்லை நான் எடுத்துக்கிறேன், நான் பின்னாடி தானே வந்தேன் அப்படின்னா. உடனே மாடு வந்து, இல்ல சரி நான் எடுத்துக்கிறேன், ஆனா நீ என்னை ஏமாத்திட்ட, நீ மட்டும் நெல்லை எடுத்துக்கிற, எனக்கு வெறும் வைக்கலை மட்டும் கொடுக்குறியா அப்படின்னா. நான் நெல்லை நான் மட்டும் எடுத்துட்டு போயிடுறது இல்ல, இதுலயும் முன்னாடி வர்றதை உனக்கு தரேன், பின்னாடி வர்றதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா. சரின்னு நெல்லை எடுத்துட்டு போய் அரைச்சிருக்காங்க. முன்னாடி தவிடு வந்திருக்கு, அதை மாட்டுக்கு கொடுத்துட்டான். நீ தான் முன்னாடி போய் நிக்கிற உழவுல, அதனால இந்த தவிடை நீ வச்சுக்க, பின்னாடி வர்ற அரிசியை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா. தவிடு ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் அரிசியை நீ எடுத்துக்கிட்டியே, எனக்கு இதுலயுமே நீ துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு மாடு சொன்னிச்சான். இல்லப்பா இல்லப்பா, இந்த அரிசிலையும் முன்னாடி வர்றதை உனக்கு கொடுத்துட்றேன், பின்னாடி வர்றதை நான் எடுத்துப்பேன் அப்படின்னா. அரிசியை பொங்கி இருக்காங்க, முன்னாடி பொங்கி அப்படியே அந்த கஞ்சி வந்திருக்கு. அந்த கஞ்சை மாட்டுக்கு கொடுத்துட்டு சாதத்தை மனிதன் எடுத்துக்கிட்டான், நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மாடு சொன்னிச்சான், என்ன என்ன எல்லாத்துலயுமே முன்னாடி எனக்கு முன்னாடி எனக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி வர்றதெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு நீ பின்னாடி பின்னாடி இருந்து நல்லதா எடுத்துக்கிறியா, இப்ப நான் இனிமே வந்து எனக்கு பின்னாடி வர்றது உனக்கு முன்னாடி வர்றதுன்னா.
பயிர் அறுவடை பண்ணியாச்சு, பொங்க வச்சாச்சு, பொங்கி உன்ட்ட கஞ்சை கொடுத்துட்டு அரிசியை நான் எடுத்துக்கிட்டேன். இப்ப இந்த பொங்கலை வச்சு நாம பண்டிகை கொண்டாடணும் அப்படின்னா, சரி அப்ப முன்னாடி வர்ற பண்டிகை நீ எடுத்துக்கன்னுச்சான் மாடு. அதனால முதல் நாள் வரக்கூடிய பொங்கல் மனிதர்களுக்கானது, சூரியனை வணங்கி மனிதர்கள் எடுத்து உண்ணக்கூடியது. இரண்டாம் நாள் பின்னால் வரக்கூடிய பொங்கல் மாட்டுக்கானது. அப்படிங்கிறதாலதான் மாட்டுக்கு நன்றி சொல்லி இப்படி பொங்கல் வச்சு இன்னைக்கு நாம கொண்டாடுறோம். இதுல மாடு கூட உழைச்சி ஈக்குவலா ஷேர் வாங்கிருது. உடனே என் மனைவிக்கு அப்படின்னு வச்சான் மாடு, பசு அது பால் கொடுக்குது, அதனால அதுக்கும் நான் ஈக்குவல் ஷேர் தான் தருவேன். என் புள்ள அது வருங்காலத்துல எனக்கு உழைக்க போகுது, அதனால கண்ணு குட்டிக்கும் பாதி ஷேர் தருவேன். இப்படி எல்லாமே உழைச்சி உழைச்சி ஷேர் வாங்கிட்டே இருக்கு. ஆனா 4 தலைமுறையா மாடா உழைக்கிற ஊப்பிங்களுக்கு 200 ரூபாய்க்கு மேல எதுவுமே ஏற மாட்டேங்குது. கருணாநிதி வாழ்க 200 ரூபா தான், கருணாநிதி ஸ்டாலின் வாழ்க அப்பயும் 200 ரூபா தான், கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி வாழ்க இப்பயும் 200 ரூபா தான், கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி இன்பநிதி வாழ்க, இடையில இடையில அப்பப்ப மாப்பிள சார் வாழ்க, இடையில இடையில அந்நியார் துர்கா வாழ்க. எவ்வளவு மாடா உழைச்சாலும் ஓடா தேஞ்சாலும் நாயா கத்தினாலும் 200 ரூபாய் அவங்களால தாண்ட முடியல. அப்படிங்கறதால அவங்க மேல ஒரு பரிதாபப்பட்டு மாடா உழைக்கக்கூடிய உடன்பிறப்புகளுக்கும் மாட்டு பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போவோம். என்ன எழவு கன்றாவி ஆட்சி, இதுதான் தலைப்பே. என்னன்னா, சவுக்கு சங்கர் ஒரு சாதாரண ஒரு யூடியூபர், பத்திரிகையாளர்னு கூட ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. அவரு மேல 1008 மாற்று கருத்துக்கள் மற்றவர்களுக்கும் இருக்கலாம், எனக்கும் இருக்கலாம். இப்படி ஒருத்தன் பேசவே கூடாது அப்படிங்கிறது எந்த அடிப்படையில இதை நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒரு நீதிமன்றம் காரி மூஞ்சில துப்பிருச்சு. ஒரு யூடியூபரையும் ஒரு பத்திரிகையாளரையும் துரத்திக்கிட்டே அலையிறது தான் அரசாங்கத்தோட வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊத்திட்டாங்க. அப்பவும் விடாம மறுபடியும் வழக்கு போட்டு கைது செய்யறதுக்கான வேலைகள் நடக்குதுன்னு முந்தா நாள் இரவு வீடியோ போட்டிருந்தாரு. நான் நேத்தே அதை பத்தி ஏன் பேசல அப்படின்னா, கைது செய்ய மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி கைது அப்படிங்கிறது செய்யப்படலை. ஏன்னா இதை எடுத்துட்டு போனா நீதிமன்றம் காரி துப்பிடும். போட்டது PCR கேஸ்ன்னு சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு. இந்த PCR கேஸ்ல நீங்க PCR வழக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனால நீங்க கமெண்ட்லயே கூட நிறைய பேர் போடுவாங்க, வேணா பாத்துங்க, இந்த PCR சட்டத்தையே தடை செய்யணும் அப்படின்னு போடுவாங்க. பட் சட்டத்தை தடை செய்யணுமா அப்படின்னா நான் ஒத்துக்க மாட்டேன். PCR சட்டம் தடை செய்யப்பட வேண்டியதுதான் அதிகபட்ச நபர்களோட குரலா இருக்கும். தடை செய்ய வேண்டியதில்லை, அதை ஒரு பெயிலபிள் செக்ஷனா மாத்தி விட்டு போயிடலாம். PCR நான் பெயிலபிள்ங்கிறதால ஆனா உனா PCR case, ஆனா உனா PCR case.
உதாரணத்துக்கு ஒரு அந்த தலித் சமூக தலைவன் யாரையாவது அரசியல் ரீதியா நம்ம விமர்சனம் செஞ்சாலும் எப்படி வழக்கு கொடுக்குறாங்க தெரியுங்களா? விமர்சனம்னு வழக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம இப்ப நான் இப்ப ஒரு வீடியோ பேசுறேன்னு வச்சுங்களேன், யாரோ ஒரு தலித் தலைவன் விமர்சிச்சு அரசியல் ரீதியா கருத்து பேசிட்டு நான் பாட்டுக்கு பேசாம இருப்பேன். என் மேல எப்படி தெரியுமா வழக்கு வரும்? என் வீடியோல நான் பேசினேன்ல, அதை பார்த்துட்டு ஒருத்தன் வந்து என்கிட்ட கேட்டானா, எப்படா நீ எங்க தலைவரை விமர்சனம் பண்ணுவ அப்படின்னு. அதுக்கு நானு அப்படிதான்டா விமர்சனம் பண்ணுவேன், அந்த மோனே இந்த மோனேன்னு ஜாதி பேரை சொல்லி திட்டி அவனை அடிச்சுட்டானா. அதுக்குதான் கேஸே போய் கொடுப்பாங்க. ஏன்னா விமர்சனம்னு கேஸ் கொடுக்க முடியாது. நான் விமர்சிச்சதா என்ன கேட்க ஒருத்தன் வந்தானா, அதுக்கு நான் ஜாதி பேரை சொல்லி திட்டி அடிச்சு கொலை மிரட்டல் விடுத்துட்டானா. ஜாதி பேரை சொல்லி திட்டினதா அதுல ஒரு வரியும் சேர்த்துவாங்க, PCR act. இது நானே 2 வாங்கியிருக்கேன், அதனால நேரடியாவே எனக்கு தெரியும் எப்படின்னு. இத கேஸ போட்டுட்டு ஆளும் வர்க்கத்தோட ஆதரவு இருக்குங்கிறதால கேஸை போட்டு அவங்க பாட்டுக்கா போயிடுவாங்க. ஏன்னா சில காவலர்கள்ட்டயே நாங்க விசாரிச்சிருக்காங்க, என்ன நீங்க போட்டு கேஸை போடுறீங்க, இது அப்பட்டமான பொய் கேஸ்ன்னு தெரியாதா அப்படிங்கிறப்ப அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்க என்னையா பண்றது இல்லைன்னு வச்சுக்கீங்களேன், ஆதிக்க ஜாதி காவல் வெறியன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கண்டிச்சு போராட்டம் நடத்துறேன்னு உட்காந்து பாருங்க, நாங்க மேலதிகாரிக்கு பதில் சொல்லணும், நாங்க என்னையா பண்றது, எல்லாரெல்லாம் அப்படி செய்யறது இல்லையா, சில குறிப்பிட்ட கட்சிக்காரங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்னையா பண்றது அப்படின்னு. அதனாலதான் சில குறிப்பிட்ட கட்சிங்கிறாங்க, இல்லாட்டி இதுக்கு ஒரு கேஸ் தூக்கிட்டு வந்துருவாங்க. அதனால நான் யார் பேரையும் சொல்லாமலே ரொம்ப கவனமா தான் வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். கேஸை போட்டு விடுறோமா, இதுக்கு ஹைகோர்ட்டுக்கு தான் டைரக்ஷன் போகணும். லோக்கல் கோர்ட்ல எல்லாம் வந்து சாதாரணமா பெயில் கிடைக்காது. டைரக்ஷன் அதாவது ஒரு வழிகாட்டுதல் மட்டும்தான் ஹைகோர்ட்ல இருந்து வாங்கிட்டு வர முடியும். அதுக்கு 2 1.5 மாசத்துக்கு மேல ஆயிடும். அதை வாங்கிட்டு போய் நாம இங்க நேர் நின்று சரண்டர் பண்ணி பெயில்ல வந்து அப்புறம் 2.5 வருஷம் கேஸ் நடத்தி மாசத்துக்கு ஒரு நாள் 2 நாள் கோர்ட்டுக்கு அலைஞ்சு அதுக்கப்புறம் நம்ம ஏன்டா கருமாதி எடுக்க அவனை போய் விமர்சிக்கிட்டு எடுக்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். எவனுமே விமர்சிக்கவே கூடாதுங்கிறத இந்த சட்டத்தை கூட சாதகமா பயன்படுத்துறாங்க. அப்படிங்கும்போது இந்த சட்டத்தை தூக்கி குப்பையில போட்டுறலாம். ஆனா உண்மையா பாதிக்கப்படுற பட்டியல் சமூக மக்களும் இருக்காங்க, அவர்களுக்காக இது தேவைப்படுது. அப்படிங்கிறதாலதான் இதை நாம ஒரு பெயிலபிளா மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப சவுக்கு சங்கர் மேல இந்த வழக்கு போடப்பட்டிருக்குன்னா எவ்வளவு அவசர கதியில போடப்பட்ட வழக்கு பாருங்க. ஆக்சுவலா சவுக்கு சங்கர் மேல இந்த வழக்கு போட்டது மேட் அவுட்டே ஆகாது. இதனாலதான் வந்து போலீசார் வந்து ஒவ்வொருத்தரும் இந்த நித்திசை விசாரிக்கும் போது, மாலதியை விசாரிக்கும் போது, உன் ஜாதி என்ன, அது இதெல்லாம் போட்டு விசாரிக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது நடக்குது. ஏன் சவுக்கு சங்கர் மேல இது மேட் அவுட் ஆகாதுன்னா, சவுக்கு சங்கரே ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் மேல SC/ST act made out ஆகவே ஆகாது. இது நல்லாவே போலீஸ்காரர்களுக்கு தெரிஞ்சும் போடுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? சவுக்கு மீடியால எவனாவது ஒருத்தன் பட்டியல் சமூகத்தை இல்லாதவன் இருப்பான்ல. சவுக்கு சங்கர், மாலதி, நிதிஷ்குமார் மற்றும் சமூக சவுக்கு ஊடகத்தில் பணியாற்றுபவர்கள் அப்படின்னு தானே வழக்கு. இப்ப எவனோ ஒருத்தன் அந்த ஆபீஸ்ல பட்டியல் சமூகம் இல்லாம வேற சமூகமா இருந்தா அவனுக்கு இது மேட் அவுட் ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக போடப்படுற ஒரு, எப்படி சொல்றது, ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்னு இந்த வழக்குகள்லாம் நாம சொல்லிக்கலாம்.
மக்களாகிய நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இன்னைக்கெல்லாம் பெரும்பாலும் யாரும் ஜாதி பாக்குறதில்ல. ஏதோ பொண்ணு எடுத்து பெண் கொடுக்க ஜாதி பாக்குறாங்க. கால ஓட்டத்துல பொருளாதார கல்வி மாற்றத்துல இன்னொரு 100 ஆண்டுகளில் அது மறுசீரமைப்பு தானா நடக்கும். கல்வியும் பொருளாதார முன்னேற்றமும் தான் ஜாதியை உடைக்கும். நீ படிச்சு கலெக்டர் IAS ஆயிடு, எவன் பொண்ணு நீ பொண்ணு கேட்டா எவனாலும் கொடுப்பான். இல்ல இல்ல நான் கல்யாணம் பண்ணி கலப்பு திருமணம் பண்ணி ஜாதியை ஒழிக்கிறேன் அப்படின்னா ஜாதி பார்க்காதவனை கூட அது ஜாதி பார்க்க வைக்கிற ஆபத்துலதான் அது முடியும் அப்படிங்கிறதையும் நாம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிட்டு, இப்ப தமிழ் புத்தாண்டு நேத்து ஃபெலிக்ஸ், எனக்கு சவுக்கு சங்கருக்கு நிகரா சவுக்கு சங்கர் மாதிரி நான் ஒரு மதிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் பெலிக்ஸ் ஜெரால்டு, அவர் கைது செய்யப்பட்ட போதும் வழக்கு போடப்பட்ட போதும் நான் நிறைய அவருக்கு ஆதரவாலாம் பேசியிருக்கேன். ஃபெலிக்ஸ் டிவிகேவில் அதிகாரப்பூர்வமா இணைஞ்சிட்டாரு. தேசிய செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் அந்த கட்சிக்கான ஒரு நபராயிட்டார். அதுல அப்ப அவர் கட்சிக்கு சாதகமா பேசுவார். பட் விஜய் அவர்கள் நேற்று புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்னாருங்கிறதுக்காக ஃபெலிக்ஸ் உருட்டினாரு பாருங்க ஒரு உருட்டு. மிஸ்டர் ஃபெலிக்ஸ், இதெல்லாம் ரொம்ப அசிங்கங்க. நீங்க விஜயை மதிக்கிறீங்க, விஜய் கட்சியில இருக்கீங்க, தாராளமா மதிக்கலாம், கட்சிக்கு ஆதரவா பேசலாம். நானும் கூட ஆதரவா பேசியிருக்கேன். தப்பு இருந்தா எதிர்த்தும் பேசுவேன். ஏன்னா நான் அந்த கட்சியில இல்லை. அதனால உங்களாட்டம் நான் அவர் சொன்னதெல்லாம் ஆமாஞ்சாமி நான் போட முடியாது. விஜய் பேசுறது தப்பா இருந்தாலும் கண்டிப்பா எதிர்த்து பேசுவேன். எது தமிழ் புத்தாண்டு? தமிழ் புத்தாண்டு தை அப்படிங்கிறதுக்கான ஒரு இலக்கிய சான்றுகளோ இல்ல கல்வெட்டு ஆதாரங்களோ இல்ல வரலாற்று ஆதாரங்களோ ஏதாவது இருந்தா காட்ட முடியுமா? ஃபெலிக்ஸ் கேவலமான ஒரு வாதத்தை முன் வச்சாரு. என்ன அப்படின்னா, அறுவடை செய்யக்கூடிய திருநாள், அதனால அதுதான் தமிழ் புத்தாண்டா. முதல்ல முப்போகம் அறுவடை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல செய்வாங்க. சம்பா, குருவை, தாளடி அப்படின்னு 3 அறுவடை. அப்ப 3 தமிழ் புத்தாண்டு கொண்டாடிடலாமா? அறுத்து தள்ளுற திருநாள்னு. இதெல்லாம் ரொம்ப கேவலங்க. கருணாநிதி சொன்னதெல்லாம் தூக்கிட்டு வந்து மறுபடியும் சுத்திக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா அப்ப கருணாநிதிக்கும் விஜய்க்கும் வித்தியாசம் எல்லாம் போயிடும். இந்த விஷயத்தெல்லாம் முட்டு கொடுக்காதீங்க. எதிர்த்து பேச வேண்டியதை எதிர்த்து பேசுங்க. இல்லைன்னா அவர்கிட்ட போய் நெறிப்படுத்துங்க அவரை. அப்படி இல்ல தலைவரே, இது இப்படிங்க அப்படிங்கன்னு எதிர்த்து எடுத்து சொல்லுங்க நீங்க. அதாவது சித்திரை தான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுக்கு தமிழர்களுடைய ஒரு பெருமை மிக்க ஒரு இலக்கியம் தொல்காப்பியத்துல அதற்கான தரவுகள் இருக்கு. நெடுநல்வாடை சித்திரை தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுது. அகநானூறு சித்திரை தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுது. சூரியன் இன்னும் ஆன்மீக ரீதியா போனீங்க அப்படின்னா சூரியன் மேசராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் சித்திரை தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லுது. உடனே இது வந்து பார்ப்பனர்கள் ஜோதிடம் அப்படிலாம் யாரும் தூக்கிட்டு வராதீங்க. பார்ப்பனர்கள் வருவதற்கு முன்பேவே தம்மகிட்டே வானசாஸ்திரம் அப்படிங்கிறது இருந்தது. நாம இயற்கையை வழிபட்டவர்கள், சூரியனை கடவுளாக வழிபட்டவர்கள். பொங்கலே அதுக்குதான் நாம கொண்டாடுறோம். கிரகங்களின் ராஜா சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் முதல் ராசியான மேச ராசியில இருக்கக்கூடியதுதான் சித்திரை அப்படிங்கிறது. இதுதான் நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது இளவேனில் காலத்தின் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு கல்வெட்டு ஆதாரங்கள், இலக்கிய ஆதாரங்கள், எவ்வளவோ ஆதாரங்கள் இருந்தும் விஜய் சொன்னாருங்கிறதுக்காக நீங்க தைதான் தமிழ் புத்தாண்டுன்னு தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னா அப்ப கருணாநிதிக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்குமோ அதே தான் உங்களுக்கும் திரும்பி கிடைக்கும். அதனால இந்த தமிழர்களுடைய மரபு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க மோதி பார்க்காதீங்க. கண்டிப்பா முதலாளா நானே எதிர்த்து நிற்பேன். அதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்து அப்படிங்கிறதும் கிடையாது. பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. அதை விட்டுட்டு சித்திரையா தையாங்கிற வாத விவாதத்துக்குள்ள போய் டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைன்னு ஃபெலிக்ஸுக்கு சொல்லிக்கிறேன். திமுகவை எதிர்க்கிறதுக்கு எவ்வளவோ பக்கம் பக்கமான விவகாரங்கள் இருக்கு. நாடு நாசமா போயிட்டு இருக்கு, ஏகப்பட்ட விவரங்கள் இருக்கு. எதிர்த்து திமுகவை போட்டு அடிங்க. முதல் ஆளா நானும் சேர்ந்துகிட்டு அடிக்கிறேன், குரல் கொடுப்போம். இணைந்து செயல்பட்டு இந்த மக்கள் விரோத பாசிச ஜாதி வெறியை மத வெறியை தூண்டி குளிர்காயும் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப இந்த மாட்டு பொங்கல் நாளில் சபதம் ஏற்போம். தொடர்ந்து பேசுவோம்.